வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
குமரி மாவட்டத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற நூறு மாணவர்களுக்கு ஐபேட் கலப்பை மக்கள் இயக்க தலைவர் பி டி செல்வகுமார் வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பில் முதல் மற்றும் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற நூறு மாணவர்களுக்கு டதி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் வைத்து ஐபேட் மாணவர்களின் திறன் மேம்படுத்துவதற்காக கலப்பை மக்கள் இயக்க தலைவர் பி டி செல்வகுமார் பரிசுகள் வழங்கினார். கல்வியானது வாழ்வில் மிக முக்கியமான ஒன்று. கஷ்டங்களை இஷ்டத்தோடும் வழிகளை சுகத்தோடும் படித்து இத்தனை மதிப்பெண்ணை பெற்ற மாணவ செல்வங்களுக்கு பாராட்டுக்கள். வரும் காலங்களில் பல சவால்களுக்கு தாங்கள் படித்த கல்வி உதவும். பேப்பர் பாயாக உழைத்து கற்றுத் தேர்ந்த அப்துல் கலாம் அவர்களைப் போல் திறமையாளர்கள் இங்கே உள்ளீர்கள். படிக்கிற வயதில் வேறு சிந்தனைகளில் ஈடுபடாமல் உங்களை தங்கமாக மிளிர வைப்பதுதான் கல்வி. இங்கே வெற்றி பெற்றவர்களின் குடும்பங்களின் புத்துணர்வு முகமாக அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் விழாதான் இது. ஒவ்வொரு முறையும் மாணவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது மனதெல்லாம் பூரிப்பாக வானத்தில் பறப்பது போன்று உணர்வேன். பல வழிகளை தாண்டி தான் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றேன். இவ்வாறு பி டி செல்வகுமார் பேசினார். விழாவில் பல பள்ளிகளுக்கு பரிசுடன் கலப்பை சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் ஜான்சன், டதி பள்ளி தலைமை ஆசிரியர் மேரி எப்சிபா, பேராசிரியை ஸ்ரீ ரங்கநாயகி, வக்கீல் பாலகிருஷ்ணன், அனிதா, செந்தில், மோகன், ஜேம்ஸ், சந்திரகுமார் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். குமரி ஜி முத்துக்குமார்.
நான்கு மணி பூக்கள் அழகாக மலர்ந்து மொட்டு மலர்ந்து அது மலராக இருக்கும். அந்த மலர் போல் நீங்கள் சிரித்துக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது அங்கே வானத்து நட்சத்திரங்கள் எப்படி மின்னி மின்னிக் கொண்டிருக்கும் போது எவ்வளவு அழகாக இருக்குமோ, அந்த அழகை உங்களிடம் நான் பார்ப்பேன் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு எனக்கு உற்சாகப்படுத்திய ஆசிரியர் ஜேக்கப் அவர்களுக்கும் மற்றும் அருமை சகோதரர் ஸ்டீவன்.